Rifnas today. ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்புகள் இன்று இரண்டாவது தடவையாகவும் கொழும்பில் ஒன்று கூடி தமது ஆர்ப்பாட்டத்தினையும் எதிர்ப்பினையும் அரசாங்கத்துக்கு எதிராக தெரிவித்தனர். ஆசிரியர்களுடைய சம்பள முரண்பாடுகள் மற்றும் அவர்களுடைய பதவி உயர்வுகள் மற்றும் அவர்களுடைய இதர சேவைகள் கடமைகள் தொடர்பாகவே இந்த தொழிற்சங்க போராட்டம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே கடந்த பல வருடங்களாக ஆசிரியர்களுடைய கொடுப்பனவுகள் கொடுக்கப்படாமல் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஆசிரியர்கள் என்பவர்கள் இந்த நாட்டினுடைய மட்டுமல்ல, ஒரு நாட்டினுடைய அறிவு மற்றும் கல்வி என்பனவற்றுக்கு அச்சாணியாக திகழ்பவர்கள். அவர்களை நாங்கள் நல்ல முறையில் வைத்திருந்தால்தான் நாளைய மாணவ சமுதாயம் சிறப்பாக வளர்ச்சியடையும். ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு ஆசிரியர்களுடைய பங்களிப்பு மகத்தானது. அந்த வகையிலே உலகிலேயே மிகவும் குறைவான சம்பளம்தான் இலங்கையிலே ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகிறது. இன்றைய இந்த ஆர்ப்பாட்ட பேரணியில் பெரும் திரளான ஆசிரியர்கள், அதிபர்கள் கலந்து கொண்டனர். அதேபோன்று இராணுவம், போலீசார் பெருமளவிலே குவிக்கப்பட்டிருக்கின்றனர். கொழும்பினுடைய இயல்பு நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று கொழும்பு புகையிரத நிலையத்திலிருந்து லிப்டன் சுற்றுவட்டம் வரை இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. Rifnas today.